சந்துரு பேப்பர் படித்துக் கொண்டிருக்கிறார்.
புருஷன் அடிச்சிட்டான்னு சொல்லி ஒரு பொம்பள போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறா. புருஷனை கூப்பிட்டு போலீஸ் விசாரிக்கிறாங்க. பொண்டாட்டி அடிச்சா சொர்க்கத்துக்கு போகலாம்னு ஒரு சாமியார் சொன்னாரு, அதனாலதான் அடிச்சேன் அப்படின்னு அந்த புருஷன்காரன் சொல்றான். அவன் சொல்றது பொய்தான் என்று எல்லாத்துக்குமே தெரியுது. பாவம், அவனும் மனுஷன்தானே, எத்தனை நாளைக்குத்தான் அடி வாங்கிக் கொண்டே இருப்பான். அதனால் சாமியாரை சாக்காக வைத்து அடித்தூள் கிளப்பி விட்டான் போல் தெரிகிறது என்று சந்துரு யோசிக்கிறார். இந்த மாதிரி ஐடியாவெல்லாம் எப்படி வருகிறது?
உட்கார்ந்து யோசிப்பாங்களோ?
நாமும் ஒரு சாமியாரை தேடுவோமா என்று சந்துரு யோசித்துக் கொண்டிருக்கும்போது அங்கே சுரேன் வருகிறான். தம்பி சுரேன், நேத்து ராத்திரி ஒரு கனவு கண்டேன். அதுல நான் சொர்க்கத்துக்கு போறேன். அங்க சித்திரகுப்தன் நின்னுக்கிட்டு இருந்தாரு. சொர்க்கத்துக்குள்ள நுழையணும்னா நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னாரு. சரி கேளுங்கன்னே. ஆங்கில எழுத்து ஏக்கு அப்புறம் என்ன என்றார். நான் பி அப்படின்னு சொன்னேன். சரியான ஆன்சர், நீ சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாரு. அந்த நேரத்துல அவர் மொபைல் ரிங் அடிச்சிச்சி. எடுத்து பேசினார். சரி இப்பவே வருகிறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் என்ன பார்த்து, தம்பி சந்துரு, எனக்கு யமதர்மராஜாவிடமிருந்து அழைப்பு வந்துருச்சு, நான் உடனடியா போகணும். அதனால நான் வர்ற வரைக்கும் இந்த வாசல நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னாரு. யார் வந்தாலும் உள்ள விடவா அப்படின்னு நான் கேட்டேன். நான் கேட்ட மாதிரி ஒரு கடினமான கேள்வி ஒன்று கேளு, பதில் சரியாக இருந்தால் சொர்க்கம், இல்லை என்றால் நரகம் என்று சொல்லிவிட்டு அவர் மறைந்து விட்டார். சித்திரகுப்தர் போன பிறகு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, உங்க அக்கா மேனகா, அதாவது என் பொண்டாட்டி அங்க வந்துட்டா.
ஐயா வந்துட்டாயா?
எங்க போய் தொலைஞ்சீங்க இவ்வளவு நேரமா? பூலோகம் முழுவதும்
இதுல வந்து நின்றுட்டா நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் விட்டுருவேன்னு நினைச்சீங்களா? உங்களோட அம்மாக்கள் கதை கேட்க உங்களுக்கு சொல்ல தெரியாதா?
உங்கள இங்க யாரு வந்து நிக்க சொன்னது? வெள்ளவத்த வந்தனைக்கா வந்திருக்காளா? மேடம் மேனகா, இது உங்க வீடு இல்ல, இது சொர்க்கம். இங்க நான் உங்க புருஷன் இல்ல, கவர்மெண்ட் சர்வன்ட். சரி வழிவிடுங்கள், நான் உள்ளே போய் ஓய்வெடுக்க வேண்டும். வீட்டிலிருந்து இங்க வர்றதுக்குள்ள கால் எல்லாம் ஒரே வலி. அப்பா மேடம் மேனகா, சொர்க்கத்திற்குள் போக வேண்டுமின்னா சில சட்ட திட்டங்கள் எல்லாம் இருக்கு. என்ன உங்க சட்ட திட்டம் சொல்லித் தொலையுங்கள். கால் எல்லாம் வலிக்குது.
ஒரு வேலை சொன்னா நேர காலத்துக்கு வார பழக்கமும் இல்ல, உண்டும் இல்ல. ஓ, காலெல்லாம் நோவுதப்பா. இங்கே 20 நிமிஷம்.
மேனகா மேடம், நான் உங்ககிட்ட ஒரு கணக்கு கேட்பேன். அதுக்கு ஆன்சர் நீங்க சொல்லணும்.
மிஸ்டர் சந்துரு, நான் தான் கணக்கில புலி என்று உங்களுக்கு தெரியுமே. நான் பள்ளிக்கூடத்தில் 100க்கு 100 கணக்கில் வாங்குவேன் என்பதுதான் உங்களுக்கு தெரியும் தானே? பிறகுமா நீங்களிடம் கேள்வி கேட்கப் போகிறீர்கள்? மேனகா மேடம், நீங்க என்னை விட அதிகம் படிச்சிருக்கீங்க, ஒத்துக்கிறேன். அதுக்காக தலைக்கணம் புடிச்சு திமிரு புடிச்சு ஆடாதீங்க. சுரேனும் அங்குதான் இருக்கிறான். அவன் சித்திரகுப்தனின் சீடன். அவன் கேட்கிறான்.
அண்ணா, அக்கா உங்களை விட எவ்வளவு படிச்சிருக்கிறார்கள்? பிஎஸ்சியா, எம்எஸ்சியா, எம்பிபிஎஸ்ஸா, ஐபிஎஸ்ஸா?
சச்ச, அதெல்லாம் ஒரு படிப்பாடா. அவ 3ஆம் கிளாஸ் பாசுடா, 3ஆம் கிளாஸ் பாசு. நானு 1ஆம் கிளாஸ் பயில்டா.
<laughs> That's the funniest thing I've ever seen in my life.
அங்கே ஸ்டைலாக கர்வத்துடன் மேனகா நின்று கொண்டு கேட்கிறார். மேனகா மேடம், 6 4 எத்தனை? இதற்கு பதில் சொல்லுங்கள் பார்ப்போம். <laughs> இதுதான் ஓகே கடுமையான கேள்வியா? <laughs> இதெல்லாம் ஒரு கேள்வி. 6 4 10, வாங்க 10. மேனகா சிரித்துக்கொண்டே மிக சந்தோஷமாக குதூகலத்துடன் சொர்க்கத்திற்குள் நுழைகிறார். இதை பார்த்துக் கொண்டிருந்த நமது சந்துருவுக்கு பொறுக்கவில்லை. இவள் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கக் கூடாதே, இதை கெடுக்க வேண்டுமே. நாம் ஒரு தடவை டிவி பார்த்துக் கொண்டு சந்தோஷமாக இருந்த பொழுது நம் சந்தோஷத்தை கெடுத்தவள் அல்லவா இவள் என்று சந்துரு யோசிக்கிறார். அவருக்கு ஒரு ஐடியா வந்துவிடுகிறது. மேடம் மேனகா, சொர்க்கத்திற்குள் என்னோட அம்மா இருக்காங்க. அதாவது உங்களுடைய அத்தை. வீட்ல சண்டை போட்ட மாதிரி இங்க சண்டையெல்லாம் போடக்கூடாது. என்ன நான் சொல்றது புரிஞ்சுதா என்று சந்துரு சொன்னவுடன் மேனகாவின் முகம் மாறிவிடுகிறது. சந்தோஷம் காணாமல் போய்விடுகிறது. சிறிது நேரம் அப்படியே சிலை போய் நின்று விடுகிறார். தீரேதான் இம்சை மேலையுமா என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று யோசிக்கிறார். ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறார். மிஸ்டர் சந்துரு, நீங்க ஒரு கேள்வியை கேட்டீங்கல்ல, அந்த கேள்விக்கு நாம் சொன்ன பதில் கேன்சல். இப்ப வேற பதில் சொல்றேன். 6 4 9. ஓகேவா? இது தப்பான பதில் தானே? நான் நரகத்திற்கு செல்வதற்கு எலிஜிபிலிட்டி தானே அரலுக்ஷாசாமி என்று சொல்லிக்கொண்டு மேனகா நரகத்திற்குள் சென்று மறைந்து விடுகிறார்.
<laughs> That's the funniest thing I've ever seen in my life. <laughs>